இப்போ நம்ம வந்து ராகி மாவு முருங்கைக்கீரை வச்சு ஒரு அடை தோசையும் தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நம்ம நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். தக்காளி சட்னிக்கு வந்து தக்காளி ஒரு ரெண்டு மூணு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா வதக்கிக்கலாம். இப்போ முதல்ல வந்து சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனல்லே வந்து சட்னி ரெசிபிலாம் போட்டிருக்குறோம். அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பூண்டு, வரமிளகாய், நம்ம வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டதுனால நம்ம மிளகாய் அளவாக சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சீரகம், கொஞ்சமாக சோம்பு, மல்லி ஒரு கா அரை அரை டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் கறிவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சட்னி வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். அடை தோசைக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அதோட லிங்க்கு கீழே நாங்கள் கொடுக்குறோம், அதை செக் பண்ணி பாருங்கள். கார தோசையும் நல்லாயிருக்கும். கார சாரி கார சட்னி நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நம்ம வந்து தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, தக்காளி சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லா வதங்கி வரும். நம்ம நல்லா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கணுன்னா வந்து நம்ம கொஞ்சம் மூடி போட்டு போட்டு அப்பப்போ வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கிடும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து மீடியம் தீயில வச்சு நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டோம்னா இப்போ நல்லா நல்லா வதங்கிருச்சுன்னு தெரியறதுக்கு வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக தக்காளி அப்படி நசுக்கி பார்த்தோம்னா நல்லா நசுங்கி வரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து அதை ஆற வச்சுக்கலாம். அதுக்கிடையில் வந்து நம்ம வந்து இப்போ அடை தோசை ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து ராகி மாவு அரைச்சி வச்சுருக்குது. முருங்கைக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து ராகி தோசைக்கு ராகி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருக்குறோம். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து முருங்கைக்கீரை, கொஞ்சமாக ஜீரகம், உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை வந்து பசங்க வந்து நம்ம பொரியலாக வச்சு சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி அடை தோசையில், நம்ம சாம்பாரில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் நம்ம கலந்து கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம சேனல்லே வந்து முருங்கைக்கீரை பருப்பு சாம்பார் போட்டிருக்கு, அதோட லிங்க்கு தர்றோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம தோசைக்கு வந்து நம்ம அரைச்சி கலந்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு அது வந்து தக்காளியில் ஆறிடுச்சு, நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம கெட்டியாக வேணும்னா இந்த மாதிரி இப்படியே வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் இதை ஜா ஜார்லேருந்து அதை கப்பில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம கலந்துக்கிட்டோம்னா இந்த மா இந்த அளவுக்கு இருக்கும். நம்மளுக்கு இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடை தோசை ஊற்றிடலாம். நல்லா நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி மாவை ஊற்றி தேய்ச்சி விட்டுட்டு சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு விட்டோம்னா நல்லா தோசை வந்து நல்லா நம்மளுக்கு ரவா தோசை மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம தோசையை சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரா ராகி மாவு முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கிற உடம்புக்கு நல்லது. நம்ம இந்த மாதிரி இப்போ இப்போ இருக்கிற பசங்கள்லாம் வந்து தோசை எதாவது அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அது மாதிரி அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி டிஷ்ஷாக நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ருசியாகவும் இருக்கும். நம்ம தே இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் தோசையாக சுட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இப்போ அடை தோசை நம்மளுக்கு ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நல்லா சுவையாகவும் இருக்கும், அதே சமயம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா கிறிஸ்பியாக சுட்டுருக்குறோம். நல்லா மொறு மொறுன்னு பார்த்தா ரவா தோசை மாதிரியே தான் இருக்கும். சாஃப்டாக வேணுன்னா கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா லேசாக ஊற்றி நம்ம இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கார சட்னிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.